ஏய் அப்படி
மூடிக்கிட்டாது எடுத்து தோல. நீ டவுசரை மூடாமே எடுத்துக்கிட்டு இருக்கிறிய, என்னத்தை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்கிறேன். எப்ப மைசூர்காரண்ணே உங்கள்கிட்ட என்ன ஏஜென்ட்டுக்காரர் சொன்னாரா? ஏழு மணிக்கே நீ வர சொன்னாப்புல. நான் புதுக்கோட்டையிலேருந்து வரணும்ல, எட்டு மணிக்கு தான் நானே வந்தேன். எல்லாம் முடிவு முடிவு பண்ணி வைக்க போலையாப்பா. அப்புறம் மணி எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கத்தா.
அப்புறம் தம்பி நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் தம்பி எட்டியானே நீங்க எப்படி இருக்கீங்க? ரசிகர் நீங்களே எப்படி நல்லா இருக்கீங்களா? சரிண்ணே சரிண்ணே, உண்மைண்ணே. ஏன்னா இந்த ஒரு ஆர்ப்பாட்டம், இந்த ஒரு சந்தோஷம் இருந்தால் தான் எனக்கு தொழில் பண்ணதுக்கே ஒரு ஆசை வரும். உங்களை நம்பி தான் நான் வந்து தொண்டைமான் புதுக்கோட்டையிலேருந்து நான் வந்திருக்கேன். எனக்கு ஆதரவு நல்லா தருவீங்கிற எண்ணத்தோட. ஆமா வந்தமா யார் யா இந்த இடியாப்பங்கிறது? டேய் நீ அதிகமாக யூடியூப்பை பார்ப்பேன்னு நினைக்கிறேன். இந்த ராதாகிருஷ்ணோட போய் இடியாப்பம். ஆமா வந்தமா பாட்டுவா பணம் எடுக்கட்டும். நமது பணியை பணியோடு தொடர்புமே. ஹாலு ஹாலு ஏறு நன்னாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பாலோ தோப்புதாண்டா. நாயேறி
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 உங்க நாலு பேத்த இன்னைக்கு ஒரு தடவை குழுக்கட்டுமா?
அது எப்ப நடக்கு?
ஒன்னும் பிரச்சனை இல்லை. நம்ம ஊரு நாடகம், நம்ம நாடகம்.
ஆமா சரி போடுங்க.
கேப்பு கிடைக்கிற நேரத்துல குலுக்கிக்குவோம். ஏறி ஏறி தாண்டா மாமா, எந்த பாலும் தோப்பு தாண்டா.
ஏறி ஏறி மாமா, எழுத போல தப்பு தாண்டா.
ஏறி தாண்டாங்க ஏறி தாண்டா மாமா, எந்த பாலும் தோப்பு தாண்டா. ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா, பழத்தை எல்லாம் பறிக்கட்டுமா? ஏறி நல்லா நான் உழுப்பட்டுமா மாமா, பழத்தை எல்லாம் பறிக்கட்டுமா?
அடி ஏறி ஏறி மாமா, எழுத போல தப்பு தாண்டா. அப்படி ஏ ஏ ஏ ஏ அப்படி போடுறா போடு. ஏ ஏ ஏ
உன்னாலத்தே ஒரு வருஷம் மாமா என்ன தேசி தலைவியாட்டா.
அடி ஒன்னாச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேச்சி தலைமுழுகி
உன்னாலத்தே ஒரு வருஷம் மாமா தலைமொழிகி இந்திலே வாடிடுவோம் மாமா, பிரியமான தோணலையே.
போடு.
இந்திலே வாடிடுவோம் மாமா, பிரியமான தோணலையே.
ஆடி ஏறி ஏறி மாமா, எழுத போல தப்பு தாண்டா. போடுறா. ஹே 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 அடி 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 அப்படி குத்து.
சன்னலாதா திறந்து வச்சு மாமா உங்களை தாயாத்தானே.
ஆடி சந்தனத்தா வார்த்தை வச்சு மன சமத்தாரத்தை விரிச்சு வச்சு.
சன்னலாதா திறந்து வச்சு மாமா தங்களை தாவிரிச்சு வச்சு. நல்ல பாம்பு உருவங்கண்டு மாமா.
சமத்தில நான் வருவேன்.
நல்லவா ரூபம் கொண்டு மாமா சமத்திலே நான் வருவேன்.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா,
எவ்வளவு தோப்பு தாண்டா, எவ்வளவு தோப்பு தாண்டா.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா. பக்கமில்ல, ரொம்ப நன்றியா.
டான்ஸ் ரொம்ப நன்றிமா.
இப்படி இருந்தா காசுல கண்ணா இருப்பேன். புதுக்கோட்டையில வந்திருக்கேன்
இங்கே டான்ஸாக நடிக்கும் புதுகையைச் சேர்ந்த அனிதா அவர்களுக்கு மாலை விருது கௌரவிக்கப்படுகிறார்கள்.
எனக்காக. எல்லாம் கைத்துறதா என்ன ஆத்தா, எல்லாருமே கைத்துடலாம். உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன். ஏன் எல்லாம் அப்படி உட்காந்துருக்கீங்க? ஆ சும்மாவா? சரி சரி. கல்யாணம் ஆயிடுச்சா? ரெண்டு பொண்டாட்டியா?
ஆமா
ஏ அப்பா, போடு பெரும்படாதான் இருக்கும் போல. அப்பா உலகிக்க வந்த ஊர் பொதுமக்களும் விழா கண்டல் நன்றி.
ஆமா.
ரசிகர்களாலும் இப்படித்தானே இருக்க வேண்டும். உண்மையுமே இந்த மாதிரி கூட்டத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அருமையான ஒரு கூட்டம். என்னன்னே அவனையும் நான் இன்னும் பார்த்ததில்லை. அவனுக்கு நன்றி. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் எவ்வளோ ஒரு நாடகத்துக்கு போயிருக்கேன், இந்த மாதிரி ஒரு கூட்டம், இந்த மாதிரி ரசிகரை இன்னைக்கு தான் நம்ம ஊரில் தான் பார்க்குறேன். முதல் உங்களுக்கெல்லாம் நன்றி. எல்லாம் கை தட்டலாமே. ஆ ஆ கிளப்பு, ஆ சத்தம் வரலையே, கிளப்பு கிளப்பு.
நீ கிளப்புனா உன்னைய கிளப்புனாத்தியா.
என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நடிகருக்கு உற்சாகம் காட்டுறதே நீங்க ரசிகர், நீங்க தான். நீங்க எந்த அளவு நாங்கன்னா ஐநூறு ஆயிரம் அன்பளிப்பா கேட்குறோம், அப்படி நாங்கெல்லாம் வாங்குவோம்.
ம்
உங்களுக்கு அன்பளிப்பு அப்படி தரணும்னு ஆசை இருந்துச்சுன்னா எனக்கு மாமா நூத்தி ஒரு ரூபா அன்பளிப்பு எடுத்தாரு. மாமா அவருக்கு நன்றி.
சூப்பர்.
நன்றி. என்ன வணக்கம்.
ஏய், முத நான் சிவகாமியும் நூறு ரூபா கொடுத்து கட்டி பிடிச்சாரு.
கட்டி பிடிச்சாரா?
நல்லா கேட்டுக்க. நேத்து மணிமேகலையும் கட்டி பிடிச்சிருக்காரு.
சரி
இன்னைக்கு உனக்கு நூறு ரூபா கொடுத்துருக்கா. நீ உள்ள போகும்போது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
மணி, அவர் கொடுத்த நூத்தி ஒரு ரூபா அன்பளிப்பு முத முதல்ல கொடுத்துருக்காரு. அவர் ராசியை பார்ப்போம்.
இன்னும் இன்னும் சிட்டையில நிறைய வர வேண்டி இருந்திருக்கு சூழ்நிலை காரணத்தினால.
ஆமா,
ஆமா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன். நீங்க எல்லாம் நிறையா கொடுங்க. ஐநூத்தி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று கொடுங்க. ஆ சீப்பியெல்லாம் எனக்கு வேணாப்பா, போடுப்பா. ஆமா, எப்படி இருக்கு? ரொம்ப பொறுமையோடு இந்த அரிசிந்திர மாண்ட கண்டத்தை கண்டிகளுக்கு மாதிரி எப்படா தெரியுமா? பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
அப்படி
பூங்குயிலே பூங்குயிலே
எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நீங்க வாடாத ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நீங்க வாடாத ரோசா கண்ணு.
அட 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 அட
பூங்குயிலே
பூமியிலே
ஆசரதே வாசரடி ஆளப்பகோ நீ
அடி அசரவே ஆட போகிற வேளையிலே
அசரதே வாசரடி ஆள போகும் வீதியடி பட்டத்தை அணை இருந்தால் நீயும் மந்தேமா போயிருப்ப.
ஆடிவட்டத்தில் அடையுடன் நானு பந்தயமும் கேட்டுமா?
பூங்குயிலா
போற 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 ஆடு குத்து.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேர் போகுதமே.
ஆடி கைதி பச்சை குத்தி கணவனோட பெயரிடுது.
எங்கிற மச்சரி யாருதான் நீதான் கைநீட்ட காரணமா?
ஓ
எங்கிற மச்சரி
நானு கை நீட்ட போகலாமா?
பூங்குயிலே
பூமியிலே ஆடு ஏய் ஆடு குத்து.
பச்சை குத்தி சீமானோட பேர் ஏத்தா.
ஆடி வரவேற்றி பச்சை குத்தி நீ பெயர் எழுதி.
பச்சை குத்தி சீமானோட பேர் ஏவி மச்சரி யாருதான் நீதான் வள்ளிட்ட காரணமா?
ஏவி மஞ்சள் யாருதான் நானே வெளியிட்ட போகலாமா?
பூங்குயிலா மிகு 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 பிங்கு நட்டு உங்க நாலு பத்தி வரவா?
வாங்க, உங்க ஆளை கூப்பிடுங்க.
என் ஆளை கூப்பிட்டவா? அப்படியா?
ஆமா.
அப்படியாண்ணே? ஏன் அவரை கூப்பிட சொல்றிய?
ஏமா இருந்தாலும் எல்லாருமே ஒரு ஆட்டத்தை ஆடி இருக்காங்க. எங்க நாலு பேர்த்தி வாங்க.